கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1352 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் பின்பகுதி, நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். ஒரு மனிதன் நீதிமானாய் வாழ்வானானால் அவன் கனி கொடுக்கிறவனாய் இருப்பான். அவன் சந்ததி கனி கொடுக்கிற சந்ததியாய் இருக்கும். பிரியமுள்ள தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு வேர் நன்றாக இல்லாவிட்டால் அதன் மேலுள்ள செடி அழுகி போய்விடும், மரம் அழுகி போய்விடும். நாம் சாதாரணமாக பார்க்கிறோம், வேரிலே பூச்சி விழுவதை வேர்பூச்சி விழுந்து விட்டது என்று சொல்வார்கள். அந்த வேர்பூச்சியானது மேலே, அந்த வேருக்கு மேலே உள்ள மரங்களை செடிகளை கனி கொடுக்க முடியாமல், பலன் கொடுக்க முடியாமல் தடுத்துவிடும். எனவேதான் இங்கே வேதம் சொல்லுகிறது, நீதிமானுடைய வேர் என்றால் ஒருவன் பரிசுத்தமாய் வாழ்வானானால் அவனுடைய வேர் கனி கொடுக்கிறதாய் மாறும். பரிசுத்தமாய் வாழ்கிறவனுடைய சந்ததி கனி கொடுக்கிற சந்ததியாய் இருக்கும். பரிசுத்தமாய் வாழ்கிறவனுடைய பிள்ளைகள் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்பார்கள். பரிசுத்தவானும் கனி கொடுப்பான், அவன் சந்ததியும் கனி கொடுக்கும். எனவே பரிசுத்தவான் வேரை போல ஹல்லேலூயா பலன் கொடுக்கிற அல்லது வேரை போல ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு சம்பவத்திற்கு சுட்டி காட்டப்படுகிறான். எனவே நீதிமானாய் வாழுங்கள், உங்கள் சந்ததி கனி கொடுக்கிற சந்ததியாய் மாறும். எப்பொழுது ஒரு மனிதன் அல்லது ஒரு சந்ததி கனி கொடுக்கும்? ஆசீர்வாதங்களை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்ற பின்னாடி ஆசீர்வாதங்களோடு வாழுகிற பொழுதுதான் கனி கொடுக்கிறவர்களாய் மாற முடியும். எனவே நீதிமானாய் பரிசுத்தவானாய் வாழுங்கள், நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் உங்கள் சந்ததி கனி கொடுக்கிறதாய் இருக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். அதே போல ஆண்டவர் தாமே ஒரு நல்ல வேரிலிருந்து மேலே வருகிற செடி மரங்கள் கனி கொடுக்கிறதைப் போல பரிசுத்தவான், ஹல்லேலூயா, பரிசுத்தமாய் நீதியாய் வாழ்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கனி கொடுப்பான். கனி கொடுக்கிறவனாய் வாழ்வான். எப்பொழுது கனி கொடுக்க முடியும்? அவன் ஆசீர்வாதமாய் வாழ்கிற பொழுதுதான். எனவே நீங்கள் கனி கொடுக்க வேண்டுமானால், கனி நிறைந்தவர்களாய் உங்கள் வாழ்க்கை இருக்க வேண்டுமானால் பரிசுத்தமாய் வாழுங்கள். உங்கள் சந்ததி கனி கொடுக்க வேண்டுமானால் பரிசுத்தமாய் வாழுங்கள். ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து பெற்று நிரம்ப கனி கொடுக்க கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.